கட்டுரை: மவுலானா மகம்மதலியும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவமும். ஸ்ரீமான் ஸ்ரீனிவாச சாஸ்திரியார் அவர்கள் சமீபத்தில் தனது பத்திரிகையில் மவுலானா முகம்மதலி அவர்கள் மகாத்மா காந்தியுடன் கொஞ்ச காலம் தேசிய நோக்கத்தோடு வேலை செய்த பிறகு மறுபடியும் தன்னுடைய பழைய குணப்படி ஹிந்து முஸ்லிம் வேறுபாட்டை கருதுகிறார் என்று எழுதியதற்கு விடையாக மௌலானா அவர்கள் எழுதிய கீழ்க்கண்ட பாகத்தை தமிழர்களுக்கு அறிவுறுத்துகிறோம். வகுப்புவாரி பிரதிநிதித்துவமானது ஏட்டுச் சுரைக்காய் அல்லவென்று ஸ்ரீமான் சாஸ்திரியாருக்கு நான் வெளிப்படையாய்ச் சொல்லுகிறேன். நம்முள் குறைந்த தொகுதியாயுள்ள வகுப்பாருக்கு நம்மிடத்திலுள்ள அவநம்பிக்கையும் நாம் முற்காலத்தில் செய்த அநீதிகளுடைய கர்ம பலனும்தான் இவ்வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்று நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். அவநம்பிக்கை ஏற்படுகிற இடங்களில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கொடுத்தே தீர வேண்டும். ஸ்தல ஸ்தாபனங்கள் என்றாவது பள்ளிக்கூடங்கள் என்றாவது இக்கொள்கையை விட்டுக் கொடுக்க முடியாது. ஆனால் இந்த அவநம்பிக்கை எவ்வளவு காலம் நீடித்திருக்க வேண்டும் என்பது பெருவாரியான மற்ற சமூகங்களின் கையில்தான் இருக்கிறது. முதலாவதாக இந்துக்கள் தங்கள் மதத்தைச் சேர்ந்த தாழ்ந்த வகுப்பாரென்று கருதப்படுகின்றவர்களை மனிதர்களாகவும் சகோதரர்களாகவும் நடத்த கற்றுக்கொள்ளட்டும். தேசியத்திற்கு பெரும் பகையான ஜாதி என்னும் பேயே அவர்கள் அடியோடு ஒட்டட்டும். ஒரு முசல்மானின் தாழ்ந்த நிலை தங்களுடைய தாழ்மைதான் என்று கருதி தேசிய முயற்சியினால் அத்தாழ்மை உயர்த்தப்பட வேண்டுமென்றும் இந்துக்கள் மாத்திரம் முற்போக்கடையாமல் தேசமே முற்போக்கடைய வேண்டுமானால் இந்துக்கள் இந்நோக்கத்துடன் பாடுபட வேண்டுமென்றும் அவர்கள் காட்டட்டும். அப்படி காட்டினால் ஒரு முசல்மானாவது தனி பிரதிநிதித்துவம் கேட்க மாட்டான் என்று ஸ்ரீமான் சாஸ்திரியாருக்கு உறுதி கூறுகிறேன். ஸ்ரீமான் சாஸ்திரியாரும் மற்றும் சில ஹிந்து மக்களும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்திற்கு ஒரு தடவை இடங்கொடுத்தால் அது எந்நாளும் மறையாமல் வளர்ந்து தேசியத்தை கெடுக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் சிறுபான்மையோருடைய அவநம்பிக்கையால் ஏற்பட்ட இவ்வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அந்த அவநம்பிக்கைக்கு காரணமில்லை என்று இந்துக்கள் வாக்கினால் அல்லாது செய்கையினால் என்றைக்கு நிரூபிக்கின்றார்களோ அன்றே இவ்வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் மறைந்துவிடும். தங்கள் மதத்தினர்களுக்கு நன்மை தேடிக்கொண்ட இந்துக்கள் படிப்பிலும் செல்வத்திலும் தாழ்மை அடைந்திருக்கும் முஸ்லிம்களுக்கு என்ன நன்மை செய்தார்கள் என்று தேடிப் பார்க்கட்டும். உண்மையில் இந்துக்கள் தேசத்தை விட தங்கள் மதத்தையே முக்கியமாக கருதுகிறார்கள். மேலும் தங்கள் மதத்தையும் விட தங்கள் ஜாதியையே பிரதானமாக கருதுகிறார்கள் என்றும் சொல்லுவேன். நமது சாஸ்திரியாரின் இனத்தவர்கள் தங்களுடைய ஜாதி அபிமானத்தை வெளிக்கு காட்டிக் கொள்ளாவிட்டாலும் இவ்விஷயத்தில் மற்ற இந்துக்களைப் போலவே நடந்து கொள்ளுகிறார்கள்.
நான் ஒரு ஹிந்துவாயிருந்து ஸ்ரீமான் சாஸ்திரியாரைப் போல் தேச ஊழியன் என்று பெயர் வைத்துக் கொண்டேனேயானால் இந்தியன் என்னும் முறையிலும் தேச ஊழியன் என்னும் முறையிலும் நமது தேசத்தில் தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு ஊழியஞ்செய்து அவர்களை உயர்த்தவும் சிறு தொகையினராகிய அவர்களை மற்ற சமூகத்தினரைப் போல் நல்ல ஸ்திதிக்கு கொண்டுவர பாடுபட்டும் அவர்கள் நம்பிக்கையை பெறுவேன். ஒரு சங்கிலியின் பலம் அதில் பலம் குறைந்திருக்கும் ஒரு கொக்கியின் பலத்தை விட அதிகமல்ல. இவ்வுண்மை இந்து தலைவர்களில் அநேகருக்கு இன்னும் புலப்படவில்லை. நமது ராஜ்ய வாழ்க்கையில் போட்டி பலத்திருக்கிறது. பலஹீனர்களை ஆதரிப்பாரில்லை. ஒரு ஹிந்து குடும்பத்தில் சரீர திடமுள்ளவன் தனக்காகவல்லாது அக்குடும்பத்தின் பலஹீனருக்காகவே பாடுபடுகிறான். இக்குலதர்மத்தை ஹிந்துக்கள் தங்கள் ராஜ்ய வாழ்க்கையிலும் நடத்தினால்தான் நன்மை பயக்கும். இப்பொழுது ஸ்ரீமான் சாஸ்திரியாருடைய மாகாணத்தில் பிராமணரல்லாதார் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை தழுவி நிற்கிறார்கள். முசல்மான்களை மாத்திரம் குறை கூற இடமில்லை. முஸ்லிம்களுக்கு அநீதி வழங்கப்படும் வட இந்தியாவில் முஸ்லிம்கள் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கோருவதும், பிராமணர் ஆதிக்கத்தினால் பிராமணரல்லாதாருக்கு அநீதி வழங்கப்படும் தென்னாட்டில் பிராமணரல்லாதார் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கேட்பதும் இவ்வநீதிகளின் கர்மபலன்தான் என்று சொல்ல வேண்டும். இவ்வுண்மையே எந்த ஹிந்துவாவது மறுக்க முடியுமா என்று நான் கேட்கிறேன். ஜாதி வேறுபாடு என்னும் அக்கிரமத்தை கையாண்டு தீண்டாமை நெருங்காமை என்னும் அநீதிகளை ரட்சித்து வரும் ஒரு சமூகத்தார் தாங்கள் இழைக்கும் குற்றங்களை திருத்தாமல் தாங்கள்தான் தேசிய நோக்கம் உடையவர்கள் என்று பெருமை பேசி மற்றவர்களை குறுகிய நோக்கம் உடையவர்கள் என்று இழிவுபடுத்துவது சகஜம். நான் இவ்வுண்மையை பல தடவை எடுத்துச் சொல்லியும் என்னையும் முஸ்லிம்களையும் எதிர்க்கிறவர்கள் ஜாதி அபிமானமுள்ளவர்களின் குறுகிய நோக்கத்தை காண்கின்றார்களில்லை. குடியரசு கட்டுரை, ஜனவரி முப்பத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.